விவேகானந்தருக்கு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஒரு நல்ல குருவா கிடைச்சாங்களோ, அது மாதிரி நமக்கான குரு தான் நம் வாழ்க்கைக்கான வழிகாட்டியா இருக்காங்க. ஒரு முறை ராமகிருஷ்ண பரமஹம்சர் கிட்ட விவேகானந்தர் கேட்டாங்களாம், இறைவனை இப்ப என்னால உடனே பார்க்க முடியுமா? அது எப்படி முடியும் அப்படின்னு சட்டுன்னு ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆன்சர் பண்ணலங்க. ஒரு பாத்திரம் நிறைய பாலை கொண்டு வந்து இதுல உனக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டாங்களாம். விவேகானந்தர் கொஞ்சம் பொறுமையா பார்த்துட்டு சொன்னாங்களாம், இதுல பால், நெய், ஆஹ் வெண்ணெய் மூணு விஷயம் எனக்கு தெரியுது. இந்த மூணையும் உடனே காமி அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம் குரு. உடனே விவேகானந்தர், உடனே எப்படி குரு என்னால காமிக்க முடியும்? அந்த நெய்ய உருக்குறதுக்கு வெண்ணெய் தேவைப்படுது, வெண்ணெய தயிர் கடையணும், இப்போ தயிர் வெண்ணெய் நெய்ன்னு வரிசையா தானே வர முடியும்னு சொன்னாங்களாம். அப்போ அது மாதிரி பக்தி ஆன்மா லயித்து போகணும். இந்த மூணு தாண்டி வரும்போதுதான் நீ இறைவனையே பார்க்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு குரு தன் சீடருக்கு அறிவுரை சொல்றாங்க அப்படின்னா, வாழ்க்கையில நம்ம ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்த பாடத்தை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கை முழுக்க நம்ம கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களையும் நம்ம மறக்காம இருக்கணுங்க. அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள்.